அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்கா சேத்துப்பட்டு கிள அது கிட்ட தும்பூர் கிராமம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிணறு முப்பத்தஞ்சு அடி ஆழம், ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, மோட்டர் கெப்பாசிட்டி மூணு இன்ச்சு. நம்ம ரெண்டரை போட்டு போட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். மூணு ஏக்கர் நிலம். அவங்க வந்து முன்னாடி இன்ஜின் வச்சு இறச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்டாங்க, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் மோட்டரோட ஸ்பெக்கு. மூணு இன்ச்சு டெலிவரி, தொள்ளாயிரம் வாட்ஸ் மோட்ரு, மூணு மூணு பேனலு பேனசோனிக் போட்டிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸ் பேனல். இது ஃபஸ்ட்டு டெஸ்டிங் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எப்பவுமே நம்ம மேலே வச்சு டெஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் செக் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இந்தளவுக்கு ஃப்ளோ வரும். நல்லா இப்போ வெய்ய டைமில் நல்லா மூணு இன்ச்சு மோட்டர் வெஹிக்கிளும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவங்க வந்து மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து செட்டிங்ஸ்லாம் முடிச்சுட்டு நான் பூஜை பண்ணி ப்ராப்பராக ஆன் பண்ணுறதுக்காக டைம் பார்த்து பண்ணுறாங்க. இந்த லேண்டு ஓனரு. கிணறு கிணறு வந்து முப்பத்தஞ்சு அடி இருக்குது. பழுப்பு எடுத்து போட்டு எல்லா செட்டிங்ஸ்லாம் பண்ணிவிட்டு காங்கிரீட்லாம் போட்டு பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அவங்க பூஜை பண்ணுறாங்க. ஒரு பெரிய மகன் அவர் பண்ணிவிட்டு அவங்க வந்து மோட்ரு ஆன் பண்ண பிறகு நல்லா நம்ம பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது. இந்த டைமில் அவங்க பண்ணும்போது டைம் எவ்வளோ ஆச்சுனாக்கா மூன்றரை மணி முக்கால் ஆயிடுச்சு, நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அது இல்லாமல் பேனல் மேலே அந்த பக்கம் மரம் வந்து நிழல் வேறு போட்டுருச்சு. பாதி பேனலுக்கு நிழலாகவே ஆயிடுச்சு. கொஞ்சம் வாட்டர் ஃப்ளோ வந்து கம்மியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டு அடுத்த நாள் எனக்கு வெய்ய டைமில் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்கன்னு சொன்னோம்.
இரு இரு லைட் எரியும்.
ரைட்டு இல்லையா
அவர் அதுக்கப்புறம் எடுத்து அனுப்பிச்சார். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் பழுப்பு வச்சுட்டு போயிட்டு லேண்டில் தண்ணி பாய்ச்சிற இடத்துல போட்டிருந்தார்.
போடா.
நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி எடுக்கும்போது இத்தனை வோல்ட்டு வந்துட்டுருக்கு. ஆம்ஸு வந்து ஆறு ஆம்ஸ் ஏழு ஆம்ஸ் தான் வந்துச்சுன்னு சொன்னாங்க எனக்கு.
நீ எடு எடு, இதை வரேன்.
நம்ம வந்து பத்து ஆம்ஸ் பன்னெண்டு ஆம்ஸ் விட்டு வரணும். வந்துச்சுன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இந்த செட்டிங்ஸ் இது போல் தான் இருக்கும். என்ன ஒன்று ஃபால்ட்னா இது போல் தான் இருக்கும். இது நம்ம சர்வீஸ் ப்ராப்ளம் அப்படின்னா கூட நம்ம ரீச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு உடனே சரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கும் இதே போல் இதே போல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே போல் அமுச்சு கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா தண்ணி அளவு இந்த நாலு மூணு முக்கால் நாலு மணி போல் டைம்.
தூக்கு மதி. இந்த வெயிலுக்கு கிளைமேட்டுக்கு பார்க்கணும் சார்.
கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே போல் நிழல் அந்த பேனல் மேலே கொஞ்சம் நிழல் பாதி நிழல் பட்டுருச்சு.
இன்ஜினில் என்ன தண்ணி வருதோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே வருது. ஈவினிங் டைம்ன்றதுனால கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
டே டைமில் இல்லை ஆஃப்டர்நூன் டைமில் எடுத்து பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு. நான் பார்த்துட்டு ஒரு அப்சர்வேஷன்.
Okay, thank you.
பார்த்தீங்கன்னாக்கா பேனல் பக்கத்தில் இன்ஜின் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ பிறகு
இந்த வெயில் ஏற பத்து பதினோரு மணிக்கு மேலே பார், ஜிம்முன்னு வரும்.
கால் பண்ணுங்கள்.
இல்லை, அதுதான் எடுத்து வச்சுக்கிறேன் ஒவ்வொரு நேரத்தில் எப்படி இருக்குதுன்னு.
ம்.
இப்போதைக்கு விழுப்புரம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும் பண்ணுறோம். Thank you for வாட்சிங். ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.